பிஜேபியில் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வேலை பாருங்கள், பிஜேபி கட்சியை அழிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருங்க, அவ்வப்போது பிஜேபி தலைமை யார் வந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க எஸ்வி சேகர் அவருக்கு.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஏங்க, நான் வந்து பிஜேபி கிடையாது, நம்புங்க, உண்மையிலே நாங்களாம் பிஜேபி கிடையாது. ஏன்னு கேளுங்களேன், பிஜேபி கிடையாதுங்க. ஆனால் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, சைடில் ஒரு போட்டோ போட்டு விட்றேன், பார்த்துக்கிடுங்க. நாட்டினுடைய முதலமைச்சர் பிஜேபிக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க நினைக்கிற ஒரு தொண்டருடைய தந்தையின் பேரை ஒரு தெருவுக்கு சூட்டுறேங்கிறார். ஆனால் நாங்கள் பிஜேபி கிடையாது, நீங்கள் நம்பணும். Right man in wrong party அப்படின்னு சொன்னார் இல்லையா ஒருத்தர் முத்தமிழறிஞர், அவர் கூட இவரை பாராட்டி பேசியிருக்காப்லையாங்க ஒரு தடவை. ஏங்க, எஸ்வி சேகரை முத்தமிழறிஞர் எப்படிங்க பாராட்டுவார்? நம்புற மாதிரி இருக்காங்க. ஆதாரம் இருக்குது, வீடியோ போட்டுவிட்றேன்.
திமுக ஆட்சியில் கலைஞர் இருக்கும்போது அவர் ஆட்சியில் இன்னைக்கு ஒரு பார்ப்பன பெண் வந்து தலைமைச் செயலாளர் இருக்கிறது எல்லாரும் பேசுறோம். அவர் ஆட்சியிலும் பார்ப்பனர் தான் இருந்தாங்க. பெரிய அதிகாரிகள் எல்லாமே பார்ப்பனர் தான் கலைஞர் வச்சிருந்தாரு. முக்கிய துறையெல்லாம் பார்ப்பனர் இருந்தாங்க. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா கைது செய்து ஜெயேந்திரனை உள்ள வச்சாங்க. ஆனா அரசு தரப்பு சாட்சிகள் கலைஞர் ஆட்சியில் இருக்கும் போதுதான் ஜெயேந்திரனுக்கு ஆதரவாக மாறிடுச்சு. ஆட்சிகள்லாம் போயிடுச்சு, விடுதலை ஆயிட்டாரு. எனக்கு கோபம் வந்தது. அதை விட சுப்பிரமணிய சாமியை கோர்ட்டில் இன உணர்வு உள்ள வக்கீல்களும் வந்து சுப்பிரமணிய சாமியோட தமிழ் விரோத போக்குக்கு எதிராக அவருக்கு எதிராக போராட்டம் நடத்திய போது அதை கண்டிக்கும் விதமாக 2-3 நாள் கழிச்சு மிக மோசமான காவல்துறையை விட்டு கோர்ட்டில் தாக்குதல் நடத்துந்த ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் கண்டிச்சு எழுதின பேசினார். அதை விட என்ன நடந்ததுன்னா, எஸ் வி சேகரோட நாடக விழா, கலைஞர் முதல்வராக போறார். அந்த விழாவில் என்ன தெரியுமா பேசுறார் கலைஞர்? நடிகவேல் எம் ஆர் ராதாவுக்கு பிற்பாடு எஸ் வி சேகர் ஒருவர் தான் சிறந்த கலைஞர்னு பேசுறார் மேடையில். இதை கேட்டு எஸ் வி சேகருக்கு வயிறு கலங்கிருக்கோம்.
பார்த்தீங்கல்ல, அது நான் சொல்லலை, மதிமாறன் தான் சொன்னாப்புல. பாராட்டினாரா இல்லையான்னு நீங்கள் மதிமாறன் தான் கேட்டுக்கிடுங்க. அவர் சொன்னதை நான் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன். அப்படின்னா பாருங்க, எஸ்வி சேகர் வந்து இவ்வளவு நாள் நம்ம நினச்சிட்டு இருந்திருக்கோம் அவர் வந்து பிஜேபின்னு. கிடையாது, இவர் வந்து பியூர் திமுக. திமுகவில் பார்ப்பனர்கள் இருப்பார்களா அப்படின்னு பேசுனாங்கல்ல, இருக்கிறாங்க, இருந்திருக்காங்க. பிஜேபியில் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வேலை பாருங்க, பிஜேபி கட்சியை அழிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருங்க, அவ்வப்போது பிஜேபி தலைமை யார் வந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க எஸ்வி சேகர் அவருக்கு. ஆனால் நிஜமாலுமே செஞ்சிருக்காப்புல. அண்ணாமலை தொடர்ந்து அந்த கட்சிக்குள்ளேருந்தே அழிவுபடுத்துகிற மாதிரி மேட்டரை அவர் பேசிக்கிட்டே இருப்பாப்புல. ஒரு தேசிய கொடியை குத்தி விடுவார். நான் வந்துங்க அப்படி இப்படி மாதிரி அண்ணாமலை ஒரு ஆளான்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பார், அதெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாப்புல. என்னடா அப்படியே போட்டுக்கிட்டே இருக்காரா இவர் பிஜேபிக்காரர் தானே அப்படின்னு பார்த்தா பிஜேபிலையும் கலந்துக்குவாப்புல, நம்மளால திமுகலையும் கலந்துக்குவாப்புல. ஆனால் திமுக சொல்ல எங்களோட பிஜேபியோட எங்களுக்கு தொடர்பே கிடையாது அப்படிங்கும்.
யார் பிஜேபியோட பி டீம்? யாருங்க பிஜேபியோட பி டீமு? மெயின் டீமே இவங்க தாங்க. நம்பிக்கை இல்லையா? அதே மதிமாறன் பேசின முழு வீடியோ மறுபடியும் போடுறேன் பாருங்க.
நான் சொல்ல முடிக்க கூடாது. திமுக ஆட்சியில் கலைஞர் இருக்கும் போது அவர் ஆட்சியில் இன்னைக்கு ஒரு பார்ப்பன பெண் வந்து தலைமைச் செயலாளர் இருக்கிறது எல்லாரும் பேசுறோம். அவர் ஆட்சியிலும் பார்ப்பனர் தான் இருந்தாங்க. பெரிய அதிகாரிகள் எல்லாமே பார்ப்பனர்கள் தான் கலைஞர் வச்சிருந்தாரு. முக்கிய துறையெல்லாம் பார்ப்பனர் இருந்தாங்க. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா கைது செய்து ஜெயேந்திரனை உள்ள வச்சாங்க. ஆனா அரசு தரப்பு சாட்சிகள் கலைஞர் ஆட்சியில் இருக்கும் போதுதான் ஜெயேந்திரனுக்கு ஆதரவாக மாறிடுச்சு. ஆட்சிகள்லாம் போயிடுச்சு, விடுதலை ஆயிட்டாரு. இருந்தால எனக்கு கோபம் வந்தது. அதை விட சுப்பிரமணிய சாமியை கோர்ட்டில் இன உணர்வு உள்ள வக்கீல்களும் வந்து சுப்பிரமணிய சாமியோட தமிழ் விரோத போக்குக்கு எதிராக அவருக்கு எதிராக போராட்டம் நடத்திய போது அதை கண்டிக்கும் விதமாக 2-3 நாள் கழிச்சு மிக மோசமான காவல்துறையை விட்டு கோர்ட்டில் தாக்குதல் நடத்துந்த ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் கண்டிச்சு எழுதுன பேசினார். அதை விட மோசமா ராமானுஜர் தொடர் ஐயா கூட சொன்னார். கலைஞர் என்ன எழுதியிருக்கணும், பெரியார் தொடர்களை வேணாம், அண்ணா தொடரா எழுதியிருக்கணும்ல கடைசி காலத்துல. அவர் ராமானுஜர் தொடர் எழுதுறதும் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதை விட மோசம் ஆட்சியில் ஒண்ணு பண்ணாருங்க. என்ன நடந்ததுன்னா, எஸ் வி சேகரோட நாடக விழா, கலைஞர் முதல்வரா போறார். அந்த விழாவில் என்ன தெரியுமா பேசுறார் கலைஞர்? நடிகவேல் எம் ஆர் ராதாவுக்கு பிற்பாடு எஸ் வி சேகர் ஒருவர் தான் சிறந்த கலைஞர்னு பேசுறார் மேடை. இதை கேட்டு எஸ் வி சேகருக்கு வயிறு கலங்கிருக்கோம்.
பல உண்மைகள் உங்களுக்கு வெளியே வந்திருக்குமே. இப்போ திராவிட கழகத்தவர் கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம் இது. உண்மையிலேயே பல உண்மைகள் வெளியே வந்திருக்கு இன்னைக்கு. இது பழைய வீடியோ தான், நீங்கள் பார்த்து மறந்துருப்பீங்க, இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். அவருடைய ஆட்சியில் தான் பார்ப்பனர்கள் அதிக பேர் இருந்தாங்க. அவருடைய ஆட்சியில் தான் இவரை தூக்கி கைது பண்ணி போட்டோம், அது வேண்டாம் அது பண்ணி சொல்லி வெளியே போட்டார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, அவர் தான் சொல்கிறாப்புல. மறுபடியும் வேணால் வீடியோ ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. யாரையெல்லாம் எதிர்க்கிறதா அவங்க காட்டுறாங்களோ அவங்களெல்லாம் உண்மையில அவங்க எதிர்க்கலை, பக்கத்தில் அரவணைச்சு வச்சுக்கிட்டாங்க. அத்திவரதர் கோயிலுக்கு கள்ளத்தனமாக டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்த்தவங்க தான் இவங்க. நாட்டில் இருக்க எல்லா கோயில்களுக்கும் போனவங்க தான் அவங்க. திருப்பதி கோயிலேருந்து நேரடியாக அவங்க வீட்டுக்கே பிரசாதம் வரும். இதுதான் அரசியல். புரிஞ்சுங்களா? திராவிட அரசியல்னா என்ன, திராவிட இசம்னா என்ன அப்படின்னா இதுதான். நாங்கள் பிஜேபி கூட ரகசிய டீலிங் வச்சுட்டே இருப்போம், அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம், அவ்வப்போது உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வெளியே சொல்ல மாட்டோம், வெளியே சொல்ல மாட்டோம். இப்படி ஒன்று ரெண்டு செய்திகள் வெளியே வரும், அதை நீங்கள் கண்டுக்கிடக்கூடாது. திராவிட கழகத்துக்கும் கண்டுக்கிடக்கூடாது. நீங்கள் இந்த நேரத்தில் வேறு வேலை செய்யணும்யா, பெரியார் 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 பஜனை அடிச்சுக்கிட்டு இருக்கணும்யா நீங்கள் பாட்டுக்கா அப்படின்னு போச்சு செய்கிறாங்க. சரி, இதற்கு பேர் திராவிட இசம். நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தர் சொன்னார், திராவிட மாடல்னு சொல்லாதீங்க, திராவிட இசம்னு சொல்லுங்கள். அண்ணா இசம், பெரியாரிசம், லெனினிசம் அப்படின்னு சொன்ன மாதிரி திராவிட இசம் தான். இதுதான் பிஜேபியோட தொடர்பில் இருப்பது, நட்பில் இருப்பது. இப்போ சங்கி என்ற வார்த்தைக்கு நண்பன் என்று பொருள் அப்படின்னு சொன்னோன்னா கோவிச்சுக்கிட்டாங்கல்ல. இப்போ இதுதான் அர்த்தம். சங்கி என்ற வார்த்தைக்கு இப்போ பழகுறாங்க இல்லையா? அவர் கேட்டார், ஒரு பேர் வச்சு கொடுத்தாரு. இவர் தான் சிறந்த நடிகர்னு வேற சொன்னார் அவருடைய அப்பா. இவ்வளோதாங்க சங்கி என்ற வார்த்தைக்கு என்னென்று பொருள் நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. சரி, இப்போ உங்களுக்கு உண்மை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைங்க அது ஒரு இதுக்காக பண்ணியிருக்குது அப்படின்னா எதுக்காக அப்படிங்கிறத கமெண்ட் போடுங்க. ஏன்னா சில பேர் இல்லைங்க அது ஒரு மரியாதை நிமித்தமாக இதுக்காக அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அது எதுக்காக? அப்போ நான் சொன்னது பொய்ன்னா மதிமாறன் சொன்னார்ல, அதில் எது உண்மை இருக்குதா? இல்லை இல்லைங்க மதிமாறன் சும்மா உள்ள லாய்க்கு சொல்லியிருப்பார் அப்படின்னா என்ன விஷயத்தை அப்படி சும்மா சொல்லியிருப்பார். போகிற போக்கில் திராவிட கழகத்தில் இருக்கிறவரே திராவிட கழகத்தை திட்டி பேச மாட்டாங்க இல்லையா? இன்னமும் ஒரு திராவிட கழகத்தை இருக்கார், அவர் இருக்கிற வெக்கங்கட்டு. சரி, என்ன செய்ய, இருக்கட்டும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.